ஒரு வாலிபனுடைய குவாலிட்டி எதுல இருக்கு அப்படின்னா, அவனை கர்த்தர் எப்ப பயன்படுத்த முடியும் அப்படின்னா, எந்த வாலிபன் கர்த்தருக்கு முன்னாடியும் இந்த உலகத்துக்கு முன்னாடியும் அம்மா அப்பாவுக்கு முன்னாடியும் திறந்த புஸ்தகமா இருக்கிறானோ அந்த வாலிபனை தாங்க கர்த்தர் பயன்படுத்த முடியும். அந்த வாலிபனை தான் கர்த்தர் பயன்படுத்த முடியும். மற்ற வாலிபர்களை கர்த்தர் பயன்படுத்த முடியாது. எல்லாம் அடைப்பு, எல்லாம். நான் சொல்றேன், என்னுடைய போனை யார் வேணாலும் பார்க்கலாங்க. இப்ப இல்ல, எப்பவுமே பார்க்கலாம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு வர மெசேஜ் எல்லாம் பார்க்கலாம். நான் கவனிங்க, நம்ம வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை, ஒரு வாலிபனுடைய வாழ்க்கை அம்மா அப்பாவுக்கும் எல்லாருக்கும் திறந்த புத்தகமா இல்லை அப்படின்னா நீ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தப்பு பண்றேன்னு அர்த்தம், நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். நோ, எந்த சீக்ரெட்டுமே உங்களுக்கு என்ன சீக்ரெட் இருக்குது? உங்களுக்கு என்ன மறைக்க வேண்டியது இருக்குது? நீங்க மறைக்க வேண்டியது இருக்குன்னா தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த அம்னோனுடைய அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னு